Swaminathan எனப்படும் Vijay Kaatrukkenna Veli என்ற தமிழ் சீரியலில் தனது தனித்துவமான நடிப்பும் ஸ்டைலும் மூலம் ரசிகர்களின் மனதில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றவர். இந்த தொடரின் வெற்றிக்கு பின்னால் அவரது ஒளிவட்ட நடிப்பு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. இதன் மூலம் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கிய அவர் தற்போது மகாநதி சீரியலில் Vijay என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இந்த கதாபாத்திரம் மற்றும் அவரது நடிப்பு ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. Swaminathan தனது நடிப்பிற்கு ஒரு தனிச்சின்னமாக விகா என்ற அடையாளத்தை உருவாக்கிவிட்டார். தற்போது அவர் தனது முதல் திரைப்பட வாய்ப்பை பெற்றுள்ளார் என்பது மிகுந்த மகிழ்ச்சியான செய்தியாகும். அதுவும் முதலேயே கதாநாயகனாக நடிப்பது ஒரு சாதனையேத்தோ என்கலாம். தமிழ் சீரியலுக்கு வருவதற்கு முன்னர் கன்னட சீரியல்களில் தன்னை நிரூபித்த பின் தான் தமிழ் சினிமாவிற்கு வந்தவர். இப்போது அவருக்கு கிடைத்த புதிய வாய்ப்பு Kamarottu 2 என்ற கன்னட படத்தில். இவர் இந்த படத்தில் ஹீரோவாக நடித்திருக்கிறார். கதாநாயகியாக Priyanka Upendra நடித்துள்ளார். இவர் முன்னர் தமிழ் படம் ராஜாவில் அஜித்துடன் நடித்தவர். இப்போது கமரோட்டு 2இல் ஒரு போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்த படம் ஒரு கிரைம் த்ரில்லராக உருவாகி வருகிறது. மேலும் இது விரைவில் வெளியாக உள்ளது. இது மட்டுமல்லாமல் Kamarottu 2 படம் 6 மொழிகளில் வெளியாக இருப்பது மிகுந்த ஆச்சரியத்தை தருகிறது. இதில் தமிழ் மொழியும் ஒன்று என்பதாலும் Vijay என்கிற சுவாமியின் தமிழ் ரசிகர்கள் மிகுந்த உற்சாகத்தில் உள்ளனர். கமரோட்டு படத்தின் முதல் பாகம் ஏற்கனவே பிளாக்பஸ்டர் ஹிட் அடைந்ததால் இரண்டாம் பாகம் மீதான எதிர்பார்ப்பு வானளவாக உயர்ந்துள்ளது. இந்த வெற்றி தொடரும் பட்சத்தில் Swaminathan தமிழ் திரைப்பட உலகில் முன்னணி ஹீரோவாக உருவெடுப்பார் என ரசிகர்கள் உறுதியுடன் நம்புகிறார்கள்.